வணக்கம் நம்மளே இன்றைக்கி விஜய் டெய்ரி ஃபார்மில் பார்க்கக்கூடிய பதிவு வந்து பார்த்திங்கன்னா ஆலங்குளம் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா பனையங்குறிச்சி. அங்கே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஆட்டு பண்ணை நடத்திட்டு வராங்க அண்ணன். கிட்டத்தட்ட மாட்டு பண்ணை வைக்கணும்னு ஆசைப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு 2.5 வருஷம் தாண்டி கிட்டத்தட்ட மாட்டு பண்ணை ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்ம அண்ணனுக்கு 13 மாடு நம்ம கொடுத்துருக்கோம். நம்ம மாடுகள் மட்டும்தான் அண்ணன் பண்ணையில் இருக்குது. அது போக 2 மூரிக்காலை ஃபஸ்ட்டு டைங்களில் வந்து சின்ன சின்ன மாடு வச்சுருந்தாங்க. அது ஒரு 2-3 மாடு இருக்குது. மீதி எல்லாம் 13 மாடு நம்ம கொடுத்துருந்தோம். அவங்க ஃப்ரெண்டுக்கு ஒரு மாடு கொடுத்துருந்தோம். 14 மாடு கொடுத்துருக்கோம். அவங்க ஃப்ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா வேறு பக்கத்தில் கிர் அந்த மாதிரி மாடுகள் போட்டு வளர்த்துட்டு இருக்காங்க. ஒரு மாடு வந்து பார்த்திங்கன்னா HFல வளர்க்கணும்னு தற்சமயம் வந்து வாங்கிட்டு போயிருந்தாங்க. அந்த மாடும் சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 2 தலையத்துக்கு டெய்ரியை வந்து பார்த்திங்கன்னா செலெக்ஷன் பண்ணி இப்போ கொண்டு போகிறாங்க. கிட்டத்தட்ட அண்ணன் மூலமாக நம்ம 16வது மாடு வந்து நம்ம கொடுக்குறோம். மாட்டை பொறுத்தவரையில் 2 மாடுமே வந்து பார்த்திங்கன்னா கருப்பில் மரம், ஒன்றுக்கு ஒன்று விட்ட மாடு இல்லை. வீடியோவில் எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரியலை. மாடை பொறுத்தவரையில் ஒரு ஆள் ஹைட்டு வரும். மாட்டை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆனாலும் பரவாயில்ல, நல்ல மாடை தான் எடுத்து வளர்ப்பேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதம் கண்ணுன்றதுக்கு ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லி ஒரு மாதம் பிடிக்கக்கூடிய மாட்டை தான் 2 மாடை செலக்ட் பண்ணி கொண்டு போயிருந்தாங்க. 2 மாடுமே வந்து பார்த்திங்கன்னா தலையத்து கிடையாது தான். 2 மாடும் ஒன்றுக்கு ஒன்று விட்ட மாடுகள் கிடையாது. 2 மாடுகளுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா கருங்காம்பில் நல்ல தோரணையான மாடுகள், நல்ல முக அழகு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கொம்பு டைப் மாடு. அண்ணன் மாடு வாங்கினாங்கனாலே மாடு வந்து பார்த்திங்கன்னா செலெக்ஷனாக தான் வாங்குவாங்க. ஒன்று வெள்ளை மரம் அதிகமாக இருக்கணும், இல்லைன்னா கருப்பு அதிகமாக இருக்கணும். மரத்தை பொறுத்தையே வந்து பார்த்திங்கன்னா அண்ணனுக்கு செவலை மரையும் விரும்பி வாங்குவாங்க. செவலை அந்த மாதிரி மாடுகளை ரொம்ப விரும்ப மாட்டாங்க. HF breed மேலே நல்லா ஆர்வம் கொண்ட ஆள். கிட்டத்தட்ட அவங்க பண்ணையில் போய் மாடுகள்னு நம்ம பார்த்தாலும் சரி, ஆடுகள்னு பார்த்தாலும் சரி தான் சரியான குவாலிட்டியாக இருக்கும். மாட்டை பொறுத்தவரையில் ஆடை பொறுத்தவரையிலையும் அப்படி தான் வச்சுருப்பாங்க. கிட்டத்தட்ட எல்லா ஃபங்க்ஷனுக்கும் வந்து ஆடுகள் அது இதுன்னு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாடுகளில் உள்ள கண்ணுக்குட்டிலையும் நல்ல ப்ரீடை மட்டும்தான் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கும் இதை மாதிரி மாடுகள் வேணும்னா டிஸ்பிளேல தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு பெரும்பாலும் வாங்க. அண்ணன்ட்ட நம்ம ரிவ்யூ கேட்டிருந்தோம். இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸிங் நல்லா பண்ணலை, நல்லா தரமாட்டேன்னு இருந்தாங்க. அடுத்த டைம் கண்டிப்பாக தாரேன்னு இருக்காங்க. அண்ணன் பேசுகிற மாதிரி வீடியோஸ் கண்டிப்பாக ஆன்லைனில் நம்ம அப்டேட் பண்ணி விடுவோம். சரியா? அதே மாதிரி வந்து உங்களுக்கு மாடுகள் வேணும்னா நேருக்கு வாங்க. நம்ம பண்ணை எங்கே அமைஞ்சிருக்குன்னா திருநெல்வேலி டு தென்காசி போகக்கூடிய பாதையில் பாவூர் சத்திரம் பக்கத்தில் நம்ம பண்ணை அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு இதை மாதிரி மாடுகள் வேணும்னா டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கோங்கன்னு தான் எல்லா வீடியோலையும் சொல்கிறோம். வாங்க, நேரில் வந்து பார்த்து எடுத்துகிட்டு போயிடலாம். தாராளமாக மாடுகள் இருக்குது. சரி.